இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நூல்கண்டை வச்சு ஒரு சூப்பரான மாலை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் நீங்களே ரெடி பண்ணிடலாங்க. இது செய்கிறதுக்கு உள்ள நூல் வந்து தேவைப்படும். இது ஒன்று பதிமூணு ரூபாய்க்கு வாங்கினீங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலரில் வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து எந்த அளவுக்கு செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு கட்டையை சூஸ் பண்ணிக்கோங்க. அது என்ன கார்ட்போர்டு கூட எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து அதே இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு இல்லைன்னா ஒரு இருபது சுற்று அளவுக்கு வந்து சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றினதுக்கு அடுத்து அதை முடிச்சு போட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு க ஸ்பைரல் மாதிரி வந்து அப்படியே வந்து சுற்றி வந்து முடிச்சு போட்டிங்க அப்படின்னா அது விலகாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து நான் வந்து எப்படி பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து கடைசியாக வந்து நூலை வந்து கட் பண்ணி முடிச்சு போட்டதுனா கட் பண்ணி விட்ருங்க. அதுக்கடுத்து மஞ்சள் கலர் நூலை ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி முடிச்சு வந்து போட்டுட்டு அதே மாதிரி தான் இது வந்து அந்த சைடு ஒரு அஞ்சாறு தடவை சுற்றிடுங்க. அதுக்கடுத்து மேலேயே வந்து ஒரு பத்து தடவைக்கு மேலே சுற்றிடுங்க. அதுக்கடுத்து இந்த சைடு வந்து ஒரு அஞ்சாறு சுற்றுக்கு மேலே சுற்றுங்க. இதே மாதிரி வந்து சுற்றிக்கிட்டே இருங்க. அந்த நூல்கண்டு வந்து முடிகிற வரைக்கும் சுற்றுங்க. அப்படின்னா தான் கொஞ்சம் அடர்த்தியாக வந்து இருக்கும். ரெண்டு நூல்கண்டு கூட முடிகிற அளவுக்கு சுற்றலாம். ஏன்னா நல்லா அடர்த்தியாக இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இது ஃபுல்லாக சுற்றினதுக்கு அடுத்து முடிச்சு வந்து போட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு அஞ்சு சென்டிமீட்டர் அளவில் வந்து கேப் விட்டு அப்படியே முடிச்சு வந்து போடணும். ஒரு நூல்கண்டை எடுத்து அதை வந்து இந்த மாதிரி கீழே ஒரு ரெண்டையும் சேர்த்தாப்புல வச்சு இந்த மாதிரி டைட்டாக வந்து முடிச்சு வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி வரிசையாக வந்து எல்லா சைடும் வந்து முடிச்சு வந்து போட்டுருங்க. அவ்வளோதான். அதுக்கடுத்து அதை மெதுவாக வந்து இந்த மாதிரி எடுத்து விடணும். அந்த கட்டையிலேருந்து உருவுனீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க, இந்த மாதிரி வந்துருச்சு. அதுக்கடுத்து அந்த மஞ்சள் நூலை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாதியாக வந்து இந்த மாதிரி வச்சு வெட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் வந்து அந்த புசு புசுன்னு இருக்கும். இந்த மாதிரி பார்த்து வந்து இந்த மாதிரி வெட்டி விட்ருங்க. அதுக்கடுத்து எந்தெந்த இதெல்லாம் முடிச்சு போட்டிருக்குமோ அதில் வந்து பாதி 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 அந்த மஞ்சள் கலர் நூலை மட்டும் எடுத்து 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 வெட்டி வெட்டி விடுங்க. வெட்டி விடுறதுக்கு அடுத்து அந்த இடத்த வந்து அப்படியே லைட்டாக வச்சோம் அப்படின்னா பூ மாதிரி வந்து அழகாக வந்துக்கிறோம். அது கூட நம்ம கடைசி வந்து பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி ஒவ்வொன்றையாக வந்து வச்சு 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 வெட்டி வெட்டி விட்டேன். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு மாலை மாதிரி அழகாக வந்துடும். அதுக்கடுத்து ஒவ்வொரு நூல்கண்டையும் லைட்டாக சைடாப்பில் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே ஒரு அழகாக கொத்தாக வந்து வருங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. கேந்தி பூ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே மொத்தமாக பார்க்குறப்ப ஒரு மாலை மாதிரியே வந்துருக்குங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பெருசாக கூட பண்ணிக்கலாம். டெக்கரேஷனுக்கு அடுத்து வெட்டி விட்டு எங்கேயாவது டோருக்கு சைடு இந்த மாதிரினா கூட வந்து தொங்க வந்து விட்டுக்கலாம். அது என்ன சாமிக்கு மாலையாக கூட வந்து போட்டுக்கலாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அப்படியே வந்து சரஸ்வதி சாமிக்கு அப்படியே ஒரு மாலையாக வந்து போட்டுட்டேன். இது நீங்கள் ஆயுத பூஜை இந்த மாதிரி எந்த இதுக்குனாலும் நீங்கள் படத்துக்கும் போட்டுக்கலாம், எங்கேனாலும் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.